தெய்வான்கள் சங்கர் தாசமைந்தார் தானவர்கள் வானவர்கள்,
48 ரிஷிகள், வருணன், வாயு, அக்னி என்று சொல்லக்கூடிய கோடான கோடி தேவக்கணங்கள் எல்லாம் பெருமானாகிய பரமனை புடைசூழ்ந்து அமர்ந்திருக்கே.
சரி.
மூன்ற முகனாய் யானை முகன் கற்ற குரவள்ளி மணவாளன், மலை திருப்பி கடல் கடைந்த
மகள கற்பூரம் ஏந்தி நிற்க, கமல பூ என்று சொரிந்து நிற்க, மாலி ஒருபுறமாக அமர்ந்திருக்கேன்.
ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னிதேவன் அமர்ந்திருக்கேன், கிளி வாகனத்தில் மன்மதர் அமர்ந்திருக்கேன், காக்கை வாகனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கேன்.
சரி. அம்மா. சரி.
சிறப்பாகவே சக்தி சிவனுமாகவே அரசருக்கு ஆறு இறை கண்ட பகவான் பார்வதி முகம் பார்த்து சொல்கின்றார்கள்.
சரிதான். அம்மா. என்ன சொல்கின்றார்கள்?
வாடி பெண்ணே பார்வதியே, வார்த்தை ஒன்றை சொல்வேன் கேளாய், பாரில் உள்ள உயிர்களுக்கு பட்டினிதான் இல்லாமல், பட்டினிதான் இல்லாமல்
பார்வதி, சொல்லை கேளாய், இல்லாமல்
படியளந்து வாரேன் பெண்ணே, படியளந்து
வாரே பெண்ணே,
வருமளவோ
படியளந்து வருமளவோ
மாலை கையிலே நீ
இருப்பா.
அம்மா, படியளந்து வருமளவோ
படியளந்து வருமளவோ.
இந்த கையிலே இருப்போ.
பெண்ணே பார்வதி, படைத்து விட்ட மனுக்களுக்கு பட்டினி என்பது இல்லாமல் நான் பூலோகம் சென்று படியிழந்து வருகின்றேன்.
இறைவா. சரி. சரி.
அது வரையும் பார்வதி இந்த கைலாசமலை அமர்ந்திருப்பாய்.
இறைவா எம்பெருமானே, ரொம்ப நாளாக என்னுடைய உள்ளத்திலே ஒரு ஆசை,
என்ன ஆசை?
என்ன ஆசை?
தோசையை அவிச்சு சாப்பிடணும்னு ஆசை.
அப்ப இட்லிய?
அதை சுட்டு சாப்பிடணும்.
ஆமா, நல்ல அறிவு.
அடுப்புல ஓடி சுடணும்.
உனக்கு அப்படி என்ன ஆசை?
தலையில போட்டு சுடணும்.
இறைவா, எனக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது.
சரி.
இன்றைக்கு நீங்கள் படியிழக்க போகின்ற பொழுது உங்களுடைய பின்னால் வந்து நீங்கள் படியிழக்கக்கூடிய அந்த வினோதத்தை என்னுடைய கண்களால் பார்த்து சுவைக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஆசை.
ஆமா.
அது நடக்கவே நடக்காது.
ஏன் சுவாமி?
வெள்ளிமலையில் ஒன்று நீ இருக்க வேண்டும், அல்லது நான் இருக்க வேண்டும்.
அப்ப இரண்டு பேருமே இந்த வெள்ளிமலையில் இல்லை என்று சொன்னால் அப்ப படியிழக்கக்கூடிய இடத்துக்கு தாங்கள் என்னை அழைத்து செல்ல மாட்டீர்கள்.
இருள்மயமாகிவிடும். விருப்பமில்லை பார்வதி என்று சொல்லி புறப்பட்டார் பகவான்.
சரி, மகிழ்ச்சி, சென்று வாருங்கள். சரி.
அம்மாவுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. இந்த ஈஸ்வரனிடத்தில் படியளக்க போகக்கூடிய இடத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொன்னால் மறுத்து பேசுகின்றாரே.
அம்மா. சரி. அம்மா.
அப்படி என்று சொன்னால்
உண்மையிலே இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் இறைவன் படியளக்கின்றார்களா அளக்கவில்லை என்பதை
சரி.
என்று சோதிக்க வேண்டும் என்று ஆதிபராசக்தி விஸ்வகர்மாச்சாரி வரவழைத்தார்கள்.
சரி. ஆஹா. சரி.
ஐயா விஸ்வகர்மாச்சாரி, தாங்கள் எனக்கு அழகான ஒரு சிறிய சிமிழ் கூடு செய்து கொடுக்க வேண்டும்.
அம்மா வணக்கம் சொல்லுங்க. அம்மா சொன்ன ஒரு கூட என்ன, ஒரு 1000 கூட அப்படி செஞ்சு அப்படி வண்டி வண்டியா வண்டி வண்டியா கொண்டு இறக்கிறோம்.
ஓர் ஆயிரம் வேண்டாம், உருப்படியா ஒரே ஒரு சிமிழ் கூடு.
எங்க பரம்பரைக்கே பழக்கம் இல்லை. சரி, பரவாயில்ல.
உங்க பரம்பரை தெரியும், பல்லு விளக்காத பரம்பரை.
சரி.
இங்க பாருங்க, என்ன கட்டையில் செய்வீங்க?
என்ன? நல்ல முருங்கை கட்டையில செய்வோம், இல்லை வாழை மட்டையில செய்வோம், நல்ல குளிர்ச்சியா இருக்கும்.
என்ன வாழை மட்டையில செய்வோம். ஆமா.
விளக்குமாறுல செய்யுங்களா?
சரி.
நல்லா இருக்கும்.
ஏன்?
சிமிழ் கூடு என்று சொன்னால் அழகா சிறியதா இருக்கணும், உறுதியா இருக்கணும் சொன்னா காஞ்சன கட்டையில் செய்ய வேண்டும்.
சரி. சரி. பரவாயில்லம்மா, நீங்க பணம் கொடுக்குறது நீங்க என்ன மரத்துல செய்ய சொல்றீங்களோ அந்த மரத்துல செய்கிறோம். இல்லை என்ன இருக்கு?
உனக்கு யார் பணம் கொடுப்பேன்னு சொன்னது?
ஆமா.
சரி.
நடக்கவே நடக்காது.
இலவசமா செஞ்சு கொடுக்க முடியுமாம்மா? கூலி கொஞ்சம் குறையா இருந்தாலும் என்ன செய்யணும், கையில தந்தா தான் மகிழ்ச்சி. நாளைக்கு வேற சொல்லியே இருக்கக்கூடாது. 10 ரூபா கொய்யா கொடுத்தாலும் கையில கொடுத்துருங்க.
கண்டிப்பா.
அம்மா
என்று பாருங்கள், இந்த விஸ்வகர்மாச்சாரி காஞ்சூர கம்பெடுத்து கட்ட சிமிழ் உண்டு செய்து திருக்காணி புட்டிட்டு அம்மா கரத்தில் கொடுத்தார்கள்.
சரி. அம்மா சரி.
அந்த சிமிழ் குட்டி கரத்தில் வாங்கின ஆதி பராசக்தி என்ன செய்கின்றார்கள்?
ஆகா என்னமா செய்தார்கள்?
சிறிய நல்ல சிற்றரும்பை சிற்றரும்பை
அம்மா சிற்றரும்பை,
சிமிழதிலே பிடித்தடைத்தார்,
பிடித்தடைத்தா
பிடித்தடைத்தார்.
ஆமா சிறிய நல்ல சிற்றரும்பை சிற்றரும்பை
சிற்றெரும்பை
அம்மா சிமிழதிலே பிடித்தழைத்தா பிடித்தழைத்தா பிடித்தழைத்தா.
அப்ப படியளக்கும் மாயமதை மாயமதை
மாயமதை
மாயமதை.
பரிசோதிக்க வேணும் என்றே அம்மா வேணும் என்றே
வேணும் என்றே
ஆமா படியளக்கோ மாயமதை மாயமதை
மாயமதை.
பரிசோதிக்க வேணும் என்று வேணும் என்று அம்மா வேணும் என்று.
முந்தானி பட்டதிலே பட்டதிலே புரிந்து கொண்டாள் பார்வதியாள்
பட்டதிலே.
பார்வதியாள்
பார்வதியா.
ஆமா முந்தானை பட்டதிலே பட்டதிலே
பட்டதிலே.
புரிந்து கொண்டாள் பார்வதியா பார்வதியா பார்வதியா.
ஆதிபராசக்தி ஈசனை சோதிக்க வேண்டும் என்று அந்த சிறிய சிமிழ் கூட்டுக்குள்ளே இரண்டு சிற்றெரும்பை பிடித்து அடைத்தார்கள்.
சரி. அப்ப என்ன எறும்பெல்லாம் அம்மா பிடிச்சு அடைச்சாங்க தெரியுமா?
என்ன எறும்பு?
ஒரு மச்சான் எறும்பையும் ஒரு கொழுந்தி எறும்பையும் பிடிச்சு அடைச்சிட்டாங்க.
எறும்புக்கு முறை இருக்கானா?
முறை இல்லாமல முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கிறாங்க.
சரி, எப்படி கண்டுபிடிப்பு?
அப்ப ஏன் அம்மா மச்சான் எறும்பையும் கொழுந்தி எறும்பையும் பிடிச்சு அடைச்சாங்கன்னு சொன்னா, நாமெல்லாம் ஒவ்வொரு செயலையும் செய்கின்ற பொழுது ஒரு காரணம் இல்லாமல் செய்ய மாட்டோம்.
என்ன
ஆமா.
அது போன்று அம்மா ஏன் இப்படி அடைச்சாங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு தனியா ஒரு அறைக்குள்ள ஒரு அண்ணனையும் தம்பி அடைச்சி வைப்போம், அல்லது ஒரு புருஷன் பொண்டாட்டியும் அடைச்சி வைப்போம். கொஞ்ச நேரத்துல இங்க என்ன நடக்கும்?
கொலை நடக்கும்.
நடக்கும்ல.
ஆமா.
அதே சமயத்துல தனியா ஒரு அறைக்குள்ள ஒரு மச்சானையும் கொழுந்தியாலையும் அடைச்சி வச்சு ரெண்டு பேருக்கும் 10 நாளைக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டுரு, அது சண்டை வரட்டுமா பார்ப்போம்.
சரி. ஆமா.
மச்சானுக்கு அப்படி கொழுந்தியவனா அப்படி ஒரு பாசம்.
கொழுந்தியா தம்மா விழுந்து விழுந்து கவனிப்பான்.
விழுந்துட்டான்னா
எப்ப விழுவா தூக்கி விடலாம்னு சொல்லி தான் மச்சான் அப்படி எதிர்பார்ப்போட உட்காந்துருப்பாரு.
ஆமா.
இருப்பார் இருப்பார்.
சரி.
அவர்கள் இரண்டு சிற்றமை பிடித்து அடைத்து திருக்காணி பூட்டிட்டு முந்தாணி பட்டது முடிந்து கொண்டார்கள்.
ஆகா சரி.
எக்களுக்கு சொருகிக் கொண்டார்கள்.
சரி.
பகவான் படியளந்து வரக்கூடிய திசை நோக்கி ஆதிபராசக்தி ஈசன் எப்போது வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்திருக்கின்றார்கள்.
ஆமா. சரி. ஆமா.
அப்படி எதிர்பார்த்திருக்கக்கூடிய சமயம் பகவான் பூலக மக்களுக்கு அழகாக படியளக்கின்றார்.
சரி. ஆமா.
சரி.
எடுத்து நாளை
நாடி நல்ல
பகவான் நாடி எங்கோ படியளந்தார், பகவான் நாடி எங்கோ படியளந்தார்.
படியளந்தா படியளந்தா.
ஓடு நாளி நல்ல தினை எடுத்து, நாளி நல்ல தினை எடுத்து,
நாளி நல்ல தினை எடுத்து தினை எடுத்து
நாடு எங்கும் படியளந்தார் படியளந்தார், நாடு எங்கும் படியளந்தார் படியளந்தார்.
உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து
உரிய நல்ல தினை எடுத்து பகவானோ
உலகமெங்கும் படியளந்தார்,
படியளந்தார்.
உலகமெங்கும் படியளந்தார், படியளந்தார்.
உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து
உரிய நல்ல தினை எடுத்து பகவானோ
உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார், ஒரு உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
ஆளாக்கு தினை எடுத்து, ஆளாக்கு தினை எடுத்து
ஆளாக்கி தினை எடுத்து தினை எடுத்து
இந்த அகிலமெல்லாம் படியளந்தார்,
படியளந்தார்.
இந்த அகிலமெல்லாம் படியளந்தார், படியளந்தார்.
ஆமா ஆளாக்கி தினை எடுத்து, ஆளாக்கி தினை எடுத்து
ஆளாக்கே தினை எடுத்து தினை எடுத்தே.
அகிலமெல்லாம் படியளந்தார் படியளந்தார், அகிலமெல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
நாளை தினையெடுத்து நாடெங்கும் படியிழந்தார்.
உரிய திணை எடுத்து இந்த உலகமெல்லாம் படியிழந்தார்கள்.
எறும்பு யானை முதல் எண்ணாயிரம் ஜீவ சந்துகளுக்கும், கல்லில் இருக்கும் தேரை முதல் கருவில் இருக்கக்கூடிய சிசு முதல் எல்லா மக்களுக்கும் படியிழந்தார் ஈசன்.
சரி. ஆஹா. சரி.
படியிழந்து முடித்துவிட்டு வெள்ளிமலைக்கு வருகின்றார்கள்.
அம்மா.
அம்மா பார்வதி பாதப்பணிவிடை செய்யவில்லை, நீட்டின காலை சுருக்கவில்லை.
சரி. சரி.
ஏன் எதற்கென்று கேள்வி கேட்கல.
ஏன்னா ஆண்டவன் மேல் சந்தேகத்தில் ஐயப்பாடோட அம்மா அமர்ந்திருக்கிறார்கள் பாருங்கள்.
சரி.
அதனால கால் ஒரு பக்கம் இருக்கு, கண்ணு ஒரு பக்கம் இருக்கு, கண்ணு ஒரு பக்கம் இருக்கு.
பார்த்தார் சிவபெருமான்.
ஆ இறைவா,
அம்மா பார்வதி, என் மீது உனக்கு என்ன கோபம்? எதற்கு பாதப்பணிவிடை செய்யவில்லை?
கோபம்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்றைக்கு நீங்கள் காலையில் எங்கு சென்றீர்கள்? கேள்விக்கு சரியான விடை,
ஓ, நீ கேள்வி கேட்கணும், பதில் சொல்லணும்.
நீ விடை சொல்லணும்.
பரவாயில்ல, நல்ல பொண்டாட்டி.
அம்மா மகிழ்ச்சி.
படியளக்க பூலோகத்துக்கு போனேன்.
உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் இறைவா தாங்கள் படியிழந்து விட்டீர்களா?
எல்லா உயிர்களுக்கும் பட்டினி இல்லாமல் படியிழந்து வந்துவிட்டேன்.
ஆண்டவா, நீங்கள் படியிழக்க சென்ற நேரத்திலிருந்து இந்நேரம் வரை என்னிடத்தில் என்னுடைய சிற்றரும்பு சிமிழ் கூட்டுக்குள்ளே இந்நேரம் வரை பட்டினியாக இருக்கின்றது.
பார்வதி, வீணாக என் மீது சந்தேகம் கொள்ளாதே.
என்ன ஏன் இறைவா
அப்படி எந்த உயிரும் பட்டினி இருக்க வாய்ப்பில்லை.
இருக்கென்று நான் சொல்லுகின்றேன்.
சரி, இருக்குன்னு சொல்ற, எடுத்து வெளியிவிட பார்க்கலாம்.
பாருங்க, இங்க எடுத்து வெளியே விட போறேன், நீங்க பார்க்கத்தான் போறீங்க இன்னைக்கு. அது மட்டும் பாருங்க. இன்னைக்கு சாப்பிடாம பட்டினியா நடந்துச்சு உங்களுக்கு வாழ்நாளையில இனிமே பாத பணிவிடை கிடையாது அம்மா.
சரி.
சோறாவது போடையம்மா, பாத பணிவிடை செய்யலாம் பரவாயில்ல.
ஒண்ணுமே கிடையாது. நீங்க உலகத்துல உள்ள உயிர்களுக்கெல்லாம் படியிழக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க ஏமாத்துறீங்கன்னு இப்பதான் பார்க்க போறேன்.
சரி, சாப்பாடு கிடையாது என்று பாருங்கள்.
ஒண்ணும் கிடையாது பாருங்க.
ஆதி பராசக்தி சிமிழ் குட்டை எடுத்து பாருங்கள், திருக்கால் போட்டு வைத்து இரண்டு சிற்றெரும்பை எடுத்து இலையிலே விடுகின்றார்கள்.
சரி. ஆகா. சரிதான்.
அந்த இரண்டு சிற்றெரும்பு எப்படி இருக்கின்றது?
எப்படி வருகின்றது?
சிற்றெரும்பு வாய்தனிலே
வாய்தனிலே
ஆமா வாய்தனிலே
தினையரிசி கவ்விக்கொண்டே
கவ்வி கொண்டே
தினையரிசி கவ்விக்கொண்டே கவ்விக்கொண்டே
சிற்றெரும்பு வாய்தனிலே வாய்தனிலே
வாய்தனிலே
தினையரிசி கவ்வி கொண்டு கவ்வி கொண்டு தினையரிசி கவ்வி கொண்டு கவ்வி கொண்டு
சுற்றி சுற்றி வருகுதையா
வருகுதையா போடுதையா போடுதையா.
ஏ சோழவட்டம் போடு பார்த்தாரே பகவானோ.
பகவானோ
பார்வதியாள் முகம் பார்த்து ஏ செப்புக்குள்ளே இருந்தாலும் இந்த சிவனறையா மாயமில்லை,
முகம் பார்த்தே இருந்தாலோ மாயமில்லை
அறைக்குள்ளே இருந்தாலும்
இருந்தாலோ இருந்தாலோ
இருந்தாலும் அரணறியா மாயமில்லை,
மாயமில்லை
அரணறியா மாயமில்லை, மாயமில்லை.
அம்மா அறைக்குள்ளே இருந்தாலும் இருந்தாலும் அரணறியா மாயமில்லை மாயமில்லை அரணறியா மாயமில்லை மாயமில்லை.
இருந்தாலோ
அப்படி சிற்றம்பு இரண்டை பார்க்கும் பொழுது இரண்டு தனியரசை கவ்விக்கொண்டு வட்டம் போட்டு தந்தது.
சரி சரிதான்.
கண்டார் பகவான்.
சரி ஆண்டவா.
பார்வதி, இரண்டு எறும்புக்கும் வழியிழக்கவில்லை என்று சொன்னாயே, உன் கண்ணை திறந்து நல்லா பாரு.
சரி, அறியாமல் செய்த குற்றத்தை அரணாரை பொறுக்க வேண்டும், தெரியாமல் செய்த குற்றத்தை என் சிவநாதா பொறுக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் நீங்கள் படியிழப்பது உண்மை என்று சொல்லி நான் ஒப்புக்கொள்கிறேன் சுவாமி.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு மன்னிப்பு வேற உனக்கு.
ஆமா, மன்னிப்பு என்ன?
பார்வதி, செப்புக்குள்ள இருந்தாலும் சிவனறையா மாயமில்லை, அறைக்குள்ள இருந்தால் அரணறியா மாயமில்லை.
சரி சரி,
என்னையே பரிசோதனை செய்தபடியினால் தில்லைவன காட்டில் வன பேச்சியாக போவாய் போ.
சாபத்தை கொடுத்தார்.
என்று 12 வருடம் அங்கே இருப்பாய், அதன் பிறகு இங்கு வருவாய்
சரி,
என்று சொல்லி சாபத்தை கொடுத்த உடனே பாருங்கள், அம்மா பார்வதி புறப்பட்டார்கள்.
மகிழ்ச்சி. ஆஹா, சரிதான்.
நேரே பாருங்கள், தில்லைவன காட்டிற்கு வருகின்றார்கள்.
சரி
அங்கே வந்து வனப்பேச்சியாக போய் அமர்ந்தார்கள்.
சரி,
அமர்ந்து எப்படி தவம் செய்கின்றார் பாருங்கள்.
எப்படிமா செய்கிறார்கள்?
ஆற்று நல்ல மண்ணெடுத்து அரணாரை போல் உருவம்
போல் உருவம் செய்தார்.
சேற்று நல்ல மண்ணெடுத்து சிவனாரை
போல் உருவம் செய்தார்.
1000 அணிவகுத்து அடுக்கடுக்கா நிற்க வைத்து சிவனாரை தானே
தானே நினைத்து
சேயிழையால் தவங்கள் செய்தார்.
சொக்கநாதரை தானே நினைத்து
தானே நினைத்தே
ஆமா சிறையிலேயா தவங்கள் செய்வார்.
12 வருடம் மட்டும் பாரதம்.
தவம் செய்யுகிறார்.
13ஆம் வருடத்திலே பார்த்தாரே
பகவானோ
வெள்ளி தான் கடந்தே
ஆனையிலே
விரைவுடனே அவர் வாரா
அம்மா வெள்ளி மலை அருகிலே
தான் கடந்தே.
அம்மா விரைவுடனே அவரோ வாரோ.
ஆதிபராசக்தி ஈசனை தான் நினைத்து தவங்கள் செய்கின்றார்கள்.
சரி, சரிதான்.
ஆற்று மண்ணெடுத்து சேற்று மண்ணெடுத்து 1000 அணிவகுத்து அடுக்கடுக்கால் கொலுவைத்து அப்படியே ஒரு மனதோடு ஈசனை நினைத்து அமர்ந்தார்கள்.
அரணாரை போல் உருவம் செய்து, சிவனாரை போல் உருவம் செய்து, சரி, சரிதான்.
அம்மா செய்த தவறுக்கு பாருங்கள், ஈசனை நினைத்து 12 வருஷமா வனத்தில் பேச்சியாகவே இருந்தார்கள்.
சரி, சரி, சரிதான்.
12 வருஷம் முடிந்தது.
அம்மா,
13ஆம் வருடம் பிறந்தது. அம்மா தவத்தை விட்டு இறங்கவில்லை.
ஏனென்று சொன்னால் 12 ஆண்டு காலம் தில்லையில் பேயாக போக கடவுள் சொல்லி இறைவன் நமக்கு சாபத்தை கொடுத்தார்களே.
சரி.
சாபத்தை கொடுத்த ஆண்டவன் ஒரு நாளாவது ஒரு நேரமாவது வந்து பார்வதி எப்படி இருக்காள் என்று சொல்லி நம்மளை பார்க்க வந்தால் அவள் 12 ஆண்டு காலங்கள் நம்மளை பார்க்க வராது என்று இறைவனை நாம் சென்று பார்க்க வேண்டும்.
கிடையாது. வேண்டே வேண்டாம், வரன்னா வரட்டும்.
அவசியம் இல்லை. இது கூட பிறந்தது நம்ம உங்களுக்கு. அதான் பாரு, வாதத்துல 4448 வாதம் இருக்கு
சரி.
ஆமா.
பெண்களுக்கு.
என்ன?
இந்த 4448 வாதம் ஆண்களுக்கு. அப்ப 4449 வாதம் பெண்களுக்கு.
அப்படியா? சரி.
ஒரு வாதம் அதிகம்.
ஒரு வாதம் உங்களுக்கு அதிகம்.
அண்ணே கூப்பிடுறாரு அந்த பாட்டி யாரு?
தமிழ் மருந்துல பாரு, தமிழ் மருத்துவத்துல இந்த 4448 வாதத்துக்கும் மருந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க.
அந்த பாட்டி. என்னவா? அந்த மோட்டர் போடுற சுவிட்ச் எங்க இருக்குன்னு கேக்கு.
சரி,
இந்த பெண்களுக்கு
அது எனக்கு தெரியும். வீடு.
அதான் என்ன வாதம்?
அதான் உங்களுக்கு யாருக்குமே வரக்கூடாத பிடிவாதம்.
பிடிவாதம்.
அது மட்டும் இல்லைன்னா உங்களால சமாளிக்க முடியாதுப்பா.
இந்த பாரு, தமிழ் மருத்துவத்துல பிடிவாதத்துக்கு மருந்து கண்டுபிடிக்கல.
என்ன? சரி,
ஆனா அண்ணன் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்.
ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி.
அப்படி என்ன மருந்து?
ரெண்டு மருந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்.
ஆ.
ஒண்ணு பச்சை வாழை மட்டை, இன்னொன்னு நல்ல வடலி மட்டை.
சரி,
சரி.
அப்படி தூக்கிக்கிட்டு கொடுத்தோன்னு வச்சுங்க, பிடிவாதெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும்.
காக்கா பறந்துடும்.
வடலை மட்டும் எடுக்க வேண்டாம், வாழை மட்டும் எடுக்க வேண்டாம்.
சரி, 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 ரொம்ப மகிழ்ச்சி.
என்னடின்னு கையை ஓங்கி பாரு, நல்ல ஒரு வக்கீல பார்த்து உடனே டைவர்ஸ் தான்.
நீங்களா போயிட்டா தொல்லை இல்லைம்மா, நாங்களா போக சொன்னா உங்களுக்கு 10,000 ரூபா 15,000 ரூபா மாசம் படி கட்டணும்.
ஆமா.
அப்ப நீங்களா போயிட்டேன்னு சொன்னா தொல்லையே கிடையாது. ரொம்ப மகிழ்ச்சி, போயிட்டு வாங்க.
ஆ, போயிட்டு வாங்கம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி. இவர் அதெல்லாம் கண்டிப்பா காசு வாங்க விட மாட்டோம்.
சரி, இருந்தா தான் கொடுக்கறதுக்கு கிட்னி தான் இருக்கும், வேற என்ன இருக்கும்? அதை தான் எடுக்கணும், வேற வழி கிடையாது.
கிட்னியாவது எடுக்கணும்ல.
சரி, அதான்
பாருங்கள், ஆதி பராசக்தி அம்மா சொல்கின்றார்கள்.
சரி.
பகவான் பாருங்கள், வெள்ளிமலை கடந்து விரைவுடனே வந்தார்.
ஆமா.
அம்மா கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று
நல்ல விளையாட குழந்தை ஒன்று
மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று
மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று
குழந்தை வரம் வேணும் ஐயா, எனக்கு வேணும் ஐயா,
எனக்கு வேணும் ஐயா, எனக்கு வேணும் ஐயா.
கொண்டை சூடி பகவானே.
அம்மா குழந்தை வரும்
எனக்கு வேணும் ஐயா.
பகவானே, நான் கைலாசமலை வர வேண்டும் என்று சொன்னால் எனக்கு மடியில் வைத்து விளையாட மதலை ஒன்று வேண்டும், கொஞ்சம் விளையாட குழந்தை வேணும்.
என்ன? ஆனால் சரி சரி
ஏன்னா தினசரி பாருங்கள் கைலாச மலை விட்டு படியிழக்க போகின்றீர்கள், தனியாகவே இருக்கின்றேன்.
சரி சரி.
அப்படி இருக்கும்போது பாருங்கள் எனக்கு நேரமே போகல. ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை.
ஆமா, உமையவளே, ஏற்கனவே உனக்கு 1க்கு 2க்கு 3க்கு 4 பிள்ளைகளை இதுவரைக்கும் இந்த இறைவன் உனக்கு வரமாக கொடுத்திருக்கின்றோம்.
எந்த குழந்தை?
மூத்த மகன் விநாயகப் பெருமான்.
நான் பிள்ளையார் தானே?
அம்மா.
பாத்தியா, வரக்கூடிய வழியில சந்தியில உட்கார்ந்துருக்காரு.
சரி
அவர் எந்த இடத்துல பார்த்தாலும் சந்தியில தான் உட்கார்ந்துருக்காரு.
சரி சரி சரி
அப்பளம், கொழுவடை, கொழுக்கட்டை எல்லாம் தின்னு வயிறு பெருத்து போச்சு.
சரி.
பிள்ளைக்கு உட்கார வச்ச இடத்துல அப்படியே உட்கார்ந்துருப்பான்.
நேத்து போட்ட வெடியில கூட அசரலையம்மா என் விநாயகர் பெருமான் அதிலே உட்கார்ந்துருக்காரு பாரு. பக்கத்துல வந்து எவ்வளவு வெடியை கொளுத்துனாங்க, பெரிய பெரிய அணுகுண்டுகள்லாம் போட்டாங்க. அப்பவும் நீ போட்டு பாடுறா, என்ன ஒண்ணும் அசைக்க முடியாது.
ஆ.
அந்த மாதிரி.
அப்படி உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துருக்காரு பாரு.
ஆமா.
வச்ச இடம் அப்படி.
சரி,
அவர் மூத்த பிள்ளையும் கைவசம் இல்லை.
உன்னிடத்திலே கிடையாது.
ஆமா,
இரண்டாவதாக உனக்கு ஒருவனை கொடுத்தன் முருகப்பெருமான், வடிவேலன், வேலவன், முருகன், தமிழ் கடவுள், குறிஞ்சி நில கடவுள் எங்க இருக்கின்றார்?
அவன் பேரும் நிறையா, பொண்டாட்டி ரெண்டு.
சரி, பரவாயில்ல, வாழ்க வளமுடன்.
அப்படியே திருச்செந்தூர்ல போய் உட்கார்ந்துருக்கான்.
சரி
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்.
சரி சரி, பரவாயில்ல, மகிழ்ச்சி இருக்கட்டும்.
அப்பா அம்மா பார்க்க வர நேரம் இல்லை.
மூன்றாவதாக உனக்கு சித்திர குப்தன் என்று சொல்லி ஒருவனை கொடுத்தேன். அவன் எங்கு பார்வதி?
யமலோகத்துல கணக்கப்பல வேலை கிடைச்சிருக்கு. என் பிள்ளை நிறைய படிச்சிருக்கான் பார்த்தீங்களா, அதனால நல்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு.
அருமையான அம்மா, அரசு பணி.
ஆமா,
மாதம் மாதம் சரியா 3ஆம் தேதி நாள் வந்துச்சுன்னு சொன்னா வங்கி கணக்குல அப்படியே பணம் ஏறிடும்.
சரி.
ஆமா.
ஆமா, ஓ வங்கி கணக்குல தான் பணம் ஏறுது.
அம்மா, யார் வேலை செய்யறாங்களோ அவங்களுக்கு ஏறும்மா.
போச்சா சரி, கவர்மெண்ட் ஏதாவது அரசு பணி இல்லை, சரியா வந்துடும்.
சரி, இனி மறுபடியும் பிறகு பாட்டு படிக்கிறதுக்கு நீ எப்படிதான் ஏற போகுது.
சரி.
எனவே பணம் இனி பண பரிமாற்றம் 500 ரூபா 500 ரூபாலாம் இருக்காது, 100 ரூபாலாம் இருக்காது.
ஆ.
இல்லை என்ன சொல்லுவாங்க, மொத்தமா உன் கணக்குல ஏற்றி விடுவாங்க.
சரி.
உன் வட்டி கடைக்கு வரும்.
ஆமா.
உன் வட்டி கடை கணக்குல இருக்குது, எங்க வட்டி கடைக்கு பிரிச்சு அனுப்புவாங்க.
ஐயா எனக்கு வந்துட்டுனா உங்களுக்கு நான் தரமாட்டேன். அப்படியே வங்கியில இருந்தா யாரோ எடுத்துட்டாங்கன்னு சொல்லிடுவேன்.
சரி,
அப்படி இருக்கும்போது
அடுத்த கோயில்ல நீ மட்டும்தானே போய் பாட்டு படிக்க மாட்டே இப்போ வர மாட்டாங்களா?
நாங்கெல்லாம் வர மாட்டோம்.
இவ்வாறு சுவாமி, மூன்றாவது பிள்ளையும் கைவசம் இல்லை.
சரி, மூன்றாவது பிள்ளை. சரி, நான்காவதாக உனக்கு ஆதித்யன் என்று சொல்லி ஒருவனை கொடுத்த அவன் எங்கள் பார்வதி?
ஆதித்தன் கிழக்கு மேற்குமாக அலைந்து கொண்டே இருக்கின்றான்.
சரி, அப்ப 4 பிள்ளைகளை கொடுத்து ஒரு பிள்ளை கூட உன்னுடைய கைவசம் கிடையாது.
அவனையும் கைவசம் இல்லை. கிடையாது.
உமையவளே, உனக்கு ஐந்தாவதாக உனக்கு நான் ஆண் பிள்ளை அல்ல ஒரு குழந்தையை வரமாக கொடுத்தேன் என்று சொன்னால், இனி உனக்கு நான் கொடுக்கக்கூடிய குழந்தையானது ஒரு சமயம் நல்ல குழந்தையாக இருக்கலாம், அல்லது இந்த உலகத்திற்கு ஆகாத பிள்ளையாக இருக்கலாம்.
சரி. ஆமா.
பிறகு நீ இறைவன் மீது நீ வருத்தப்படக்கூடாது.
ஆமா ஆமா.
எப்பேற்பட்ட பிள்ளையா இருந்தாலும் சரி, எனக்கு குழந்தை வேணும்.
சரி, அப்படி என்றால் நான் சொன்ன பிரகாரம் நீ செய்தாய் என்று சொன்னால் உனக்கு யாம் குழந்தை வரம் கொடுப்போம்.
பெண்ணை பார்வதி, உனக்கு குழந்தை வர வேண்டும் என்று சொன்னால் நமது கைலாச மலையிலே வடக்கு கோட்டை வாசலிலே வாசலிலே
ஆமா, சரியா? ஆமா, வாசலிலே
32ஆம் தூணதிலே தூணதிலே
ஓடு வடக்கை கோட்டை வாசலிலே வாசலிலே.
வாசலிலே
ஆமா, 32ஆம் தூணதிலே தூணதிலே.
தூண்டாத மணி விளக்கு சுடர் விளக்கு எரியுதம்மா.
ஆமா சொல்லி, அப்படி சொல்லி,
மணி விளக்கு ஆனதிலே ஆனதிலே
ஆமா, ஆனதிலே.
மங்கை உமை பார்வதியே பார்வதியே
ஆமா, மணிவிளக்கு ஆனதிலே ஆனதிலே.
ஆனதிலே
ஓடு மங்கை உமை பார்வதியே பார்வதியே.
அப்பொழுதே பிறக்கும் அம்மா
பிறக்கும் அம்மா.
ஆமா, பிறக்கும் அம்மா.
ஏ அழகான ஆண் குழந்தை
ஆண் குழந்தை.
ஆமா, அப்பொழுது பிறக்கும் அம்மா பிறக்கும் அம்மா.
அம்மா
பிறக்கும் அம்மா.
ஆமா, அழகாகவே ஆண் குழந்தை ஆண் குழந்தை.
பார்வதி, உனக்கு குழந்தை வர வேண்டும் என்று சொன்னால் நமது கைலாசமலை வடக்கு கோட்டை வாசலில் வரிசை வரிசை 1008 தூண் இருக்கின்றது.
என்ன? ஆமா. சரி. சரி.
அதில் 32வது தூணில் சென்று பார்த்தால்
தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது.
அந்த மணிவிளக்கு முன்னிலே சென்று உன்னுடைய முந்தாணி ஏந்தி நின்றாலே போதும் பார்வதி, நீ கேட்டபடி உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும்.
சரி. சரி. அப்ப அங்க போய் உங்களை நினைத்து முந்தான சேலை ஏந்தி நின்றால் மட்டுமே குழந்தை கிடைக்கும்.
தவம் இருந்தால் மட்டுமே பிள்ளை வரம் கிடைக்கும்.
சரி.
சும்மா கேட்ட உடனே கிடைக்குமா?
ஒரு பிள்ளையாக இருந்தாலும் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்தால்தான் அந்த பிள்ளையினுடைய அருமை தெரியும்.
ஆமா.
சும்மா கேட்ட உடனே கொடுத்தாச்சுன்னா இது என்ன என்ன ஒண்ணு கேட்டாலும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப எளிதாக நினைத்து விடுவார்கள்.
ஆமா.
நிச்சயம் என்று சொன்னபோது அம்மா பார்வதி உமை கங்கையிலே சென்று நீராடி அழகுடைய பட்டை எடுத்து அணிந்து கொண்டு கைலாச மலையிலே வடக்கு கோட்டை வாசலுக்கு வந்தார்கள்.
சரி, ஆகட்டும் சுவாமி. சரி. ஆமா. சரி. சரியான்.
அப்படி 32வது தூணிலிருந்து பார்த்தார்கள்.
தூண்டாத மணிவிளக்கு அப்படி சுடர் விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது.
அந்த மணிவிளக்கு முன்பிலே வந்து முந்தாணி ஏந்தி தவங்கள் செய்தார்கள்.
சரி. சரியான்.
அப்படி தவங்கள் செய்ய செய்ய பாருங்கள், ஆதிசிவன் மனம் இறங்கியது.
சரி.
இப்ப ஈசனை பாருங்க இடைவிடாது நினைத்தார்கள்.
ஆமா. சரி.
சிவபெருமானே எனக்கு குழந்தை வர வேண்டும் என்று சொல்லி அம்மா கேட்டபோது பாருங்கள், ஆதிசிவன் அம்மாவுக்கு தெரியாமலே வந்து தூண்டாத மணிவிளக்கை லேசாக தூண்டி வைத்தார்.
சரி. சரியான். ஆமாம்மா. சரி.
முத்து போலே மூன்று சுடர் வந்து முந்தானையில் விழுந்தது.
சரி.
சுடர் வந்து விழுந்த போது முந்தானை கனமாயிருந்தது.
அம்மா.
அம்மா அப்படி கூட்டி பிடித்தார்கள்.
சரி.
நாம் கேட்டபடி பகவான் நமக்கு குழந்தை வரம் கொடுத்து விட்டார்.
சரி.
ஈசன் தான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி வேகமாக வருகின்றார்கள்.
அம்மா. சரி.
அப்படி வரும்போது அம்மாவுக்கு சந்தேகம், குழந்தை வந்து பிறந்திருக்கு, அங்கேயே நெறியானது செய்யணும், எந்த ஒரு சத்தமும் இல்லாம இருக்கு.
ஆமா. சரி. முன்னாலே வந்து செய்யணும். அப்ப மருத்துவமனையில பாருங்க, ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த உடனே பெற்றெடுத்த பிள்ளையானது அழாம நெளியாம இருந்து சொன்னா மருத்துவர் என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன?
என்ன?
அந்த பிறந்திருக்கிற பிள்ளை கால் ரெண்டையும் பிடிப்பாங்க.
சரி.
கால் ரெண்டையும் பிடிச்சிட்டு தலைகீழ பிடிச்சிட்டு ஒரு ஆட்டாட்டுவாங்க.
சரி, அதுக்கும் அழல.
அதுக்கு அழாம இருந்தா அந்த வலது கையில இருக்கிற குழந்தையை எடுத்து அப்படி இடது கைக்கு மாத்திட்டு அப்படி தலைகீழ பிடிச்சிட்டு ஓங்கி ஒரு அடி அடிப்பாங்க.
சரி.
சரி, அதுக்கும் அழல.
அப்படின்னு அந்த நகத்தை வச்சு ஒரு கிள்ளு கிள்ளுவாங்க.
சரி, அதுக்கும் அழல.
அதுக்காகலாம் பக்கத்துல போட்டு வச்ச பழைய ஊசி இருக்கும் பாரு, அந்த ஊசி எடுத்து நறுக்குன்னு ஒரு குத்து குத்துவாங்க.
ஆமா.
சண்டாளா, அதுக்கும் அழல.
அதுக்காகலாம் பேசாம பக்கத்துல இருக்க தொட்டில கிடத்தி போட்டு கையை கழுவிட்டு பணத்தை கட்டிட்டு பிள்ளைய தூக்கிட்டு போங்க.
சரி.
அட பாவி, எல்லாம் குப்பமா தானே.
ஆ. அம்மா.
சரி, எத்தனையோ இருக்கு.
ஆ.
ஆயிரத்துல ஒண்ணு.
அவங்களுக்கு அது ஒண்ணுமா, ஆனா நமக்கு இழப்பு.
நமக்கு பெரு இழப்பு.
அப்ப பிள்ளை பிறந்த உடனே அழாம இருக்கணும்னு சொல்லுவாங்க, அதை கிள்ளி அழ வைப்பாங்க. அழுதாதான் என்ன செய்யும், அதை ஏங்கி ஏங்கி அழுகின்ற பொழுது நுரையீரல் என்ன செய்யும், சுருங்க விரியும், காற்று செல்லும்.
அப்ப பாரு, குழந்தை அழாமல் எழியாமல் இருந்த உடனே அம்மாவுக்கு சந்தேகம், இது குழந்தையா என்னன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லி அம்மா முந்தானை திறந்து பார்த்தார்கள்.
சரி. சரி. சரி.
அந்த குழந்தையானது எப்படி இருக்கின்றது?
எப்படி இருக்கின்றது?
முண்டமாகி உருளுதையா, முண்டமாக உருளுதையா,
முண்டமாகி உருளுதையோ,
ஊட்டமுள்ள குழந்தையதே, ஊட்டமுள்ள குழந்தையதை,
முண்டமாகி உருளுதையோ, முண்டமாகி உருளுதையோ,
முண்டமாக உருளுதையா,
மூத்த புள்ளி குழந்தையது, மூத்த புள்ளி குழந்தையது,
வந்தாகாளி பார்வதியா, வந்தாகாளி பார்வதியா,
வந்தகாலி பார்வதி,
வாய்த்ததோரு சிவனிடத்தில், வாய்த்ததோரு சிவனிடத்தில்,
ஓடி வந்தகாலி பார்வதியோ, வந்தகாலி பார்வதியோ,
வந்தாளே பார்வதியா.
வாய்த்ததோரு சிவனிடத்தில், வாய்த்ததோரு சிவனிடத்தில்.
அப்படியே முந்தானை திறந்து பார்க்கும் பொழுது.